இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா 30ஆம் அதிகாரம் 19ஆம் திருவசனம். நீங்கள் இனி அழமாட்டீர்கள், அவர் உங்கள் மேல் திண்ணமாய் அருள் கூர்வார். நீங்கள் கூப்பிடும் குரலுக்கு செவி சாய்த்து உங்களுக்கு மறுமொழி அளிப்பார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். எப்படி இருக்கிறீர்கள்? ஏதோ ஒரு சம்பவம் உங்களை வெகுவாய் கலங்கடித்து இருக்கிறதா? யாரோ ஒரு நபர் உங்களை புரிந்து கொள்ளவில்லையா? சண்டை போட்டு விட்டாரா? யாரிடமும் சொல்லாமல் எவரிடமும் பேசாமல் தனியாக ஓரிடத்தில் அமர்ந்து படுத்துக்கொண்டு அழுது கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் அழுகிறீர்கள், இவ்வளவு காயப்பட்டு உள்ளீர்கள், இவ்வளவு சுமை உங்கள் மனதிற்குள் இருக்கின்றது என்று கூட உங்களை சுற்றி இருக்கும் யாருக்கும் தெரியவில்லையா? கவலைப்படாதீர்கள் என் தோழியே, என் தோழனே. நம் தந்தை நம் இயேசு இன்று உங்களை பார்த்துத்தான் இன்றைய வசனத்தை கூறுகிறார். கேளுங்கள், மனதில் ஆறுதலை நிச்சயம் உணர்வீர்கள். இனி நீ அழுது கொண்டிராய், அவர் உங்கள் மேல் திண்ணமாய் அருள் கூறுவார். நீங்கள் கூப்பிடும் குரலுக்கு செவி சாய்த்து உங்களுக்கு மறுமொழி அளிப்பார். இனிமேலும் உங்களை கண்ணீரில் இயேசு விடவே மாட்டார். நீங்கள் கூப்பிட்ட நாளிலே உடனே உங்களுக்கு இயேசு பதில் தரப்போகிறார். என் வாழ்க்கையில் கூட சில நேரங்களில் எல்லா பக்கங்களிலிருந்தும் பிரச்சனைகள் வரும். கதவுகள் அடைக்கப்பட்டது போல் இருந்தது. நமக்கு உதவ யாருமே இல்லை என்ற அளவுக்கு கைவிடப்பட்ட நிலை, அழுகை வந்தது. ஆனால் என்னை அழுது கொண்டே இரு என்று என் இயேசு விடவில்லை நண்பர்களே. என்னை கை தூக்கி எடுத்தார். அதே போல் நீங்களும் இன்று மனமுடைந்த நிலையில் இருக்கலாம். என்னால் முடிந்த எல்லாவற்றையும் செய்துவிட்டேன், இனி நீர் ஒருவரே, நீர் ஒருவர் இயேசு மட்டுமே எனக்கு அடைக்கலம், நீர் ஒருவர் இயேசு மட்டுமே என் ஆதரவு என்ற நிலையில் நீங்கள் இருக்கலாம். அந்த குரல், உங்களின் அந்த குரல், உங்கள் கண்ணீர் இயேசுவை எட்டிவிட்டது. இனியும் அவர் தாமதிக்கவே மாட்டார், செவி சாய்க்காமல் இருக்க மாட்டார். உங்களுக்கு மறுமொழி நிச்சயம் வரும். அவர் அருள்வார். வழி பிறக்கும், அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கும். படுக்கையில் இருக்கும் உங்கள் உடல் நலம் குணமாகும். உங்களை மகிழ்ச்சியில் நிறைவடையும்படி செய்வார் நம் இயேசு.
விசுவாசியுங்கள் நண்பர்களே. ஜெபிக்கலாமா? இயேசுவே, இனி நாங்கள் அழுது கொண்டிருக்க நீர் விடமாட்டீர். இனி நாங்கள் கஷ்டத்தில் இருக்க மாட்டோம். எங்கள் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு நீர் ஊக்கமாய் மனம் இறங்கியதற்காக நன்றி இயேசுவே. எங்கள் ஜெபத்தை கேட்டீர். எங்கள் வேண்டுதலுக்கு நீர் மறு உத்தரவு அருளிவிட்டீர். நன்றி இயேசுவே. இயேசுவே, பல கோடி நன்றி மலர்களை உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் தேவனே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.